வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆண்டு சிம்ம ராசி அன்பர்களுக்கு பல புதிய அனுபவங்களையும் மாற்றங்களையும் கொண்டு வரும். உங்கள் ஆளுமை திறனும் தலைமை பண்புகளும் இந்த ஆண்டு மேலும் மெருகேறும். சவால்களை துணிவுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறும் ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் கொண்டவர்கள் தங்கள் வாழ்வில் புதிய புரிதல்களை பெறுவார்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்களின் தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். பல விஷயங்களில் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில விஷயங்கள் இந்த ஆண்டு நிறைவேற வாய்ப்புள்ளது. உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த ஆண்டு கலவையான பலன்களை கொடுக்கும். சனி பகவான் உங்கள் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் குடும்பத்தில் சில எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கக்கூடும். கணவன் மனைவி உறவில் விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புள்ளது. குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவது மன நிம்மதியை கொடுக்கும். உங்கள் குடும்பத்தில் புதிய உறவுகள் சேர வாய்ப்புள்ளது. குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக அன்புடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்வது அவசியம். சில சமயங்களில் அமைதியை கடைபிடிப்பது நன்மை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பியிருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ராகு பகவான் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் லாபம் பெற வாய்ப்புள்ளது. உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புதிய முதலீடுகளை கவனமாக மேற்கொள்வது நல்லது. கூட்டுத் தொழிலில் இருப்பவர்கள் லாபம் அடைவார்கள். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு புதிய வணிக யோசனைகள் தோன்றும். வாடிக்கையாளர்களிடம் நல்லுறவு பேணுவது அவசியம். சவாலான சூழ்நிலைகளை சமாளிப்பீர்கள். லாபம் பெருகும். வேலைவாய்ப்பை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடன் நல்லுறவு பேணுவது அவசியம். சக ஊழியர்களுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலம் சிறந்த பலன்களை பெறுவீர்கள். புதிய திறமைகளை கற்றுக்கொள்வது உங்கள் பணிக்கு உதவும். சில சமயங்களில் வேலைப்பளு அதிகமாக இருக்கலாம். ஆனால் அதை சமாளிப்பீர்கள். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். நிதி நிலையை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு சுமாராக இருக்கும். குரு பகவான் ஜூன் மாதம் வரை உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. சேமிப்பதில் கவனம் செலுத்துங்கள். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் மாதத்திற்குப் பிறகு குரு பகவான் ராசி மாறும்போது நிதிநிலை மேம்படும். வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சினைகள் படிப்படியாக குறையும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் லாபம் உண்டாகும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவான் உங்கள் எட்டாம் வீட்டில் இருப்பதால் உடல் நலனில் அக்கறை தேவை. சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். உணவு பழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். உடற்பயிற்சி செய்வது அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் செய்யலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை உட்கொள்ளுங்கள். சரியான நேரத்தில் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள். மன அமைதிக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளைப் பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் வாழ்வில் புதிய உயரங்களை எட்டுவார்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள்.
குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். அவர்களின் எதிர்காலத்திற்கு தேவையான உதவிகளைச் செய்வீர்கள். திருமண வயதுடையவர்களுக்கு திருமணம் நடைபெற வாய்ப்புள்ளது. குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். புதிய குழந்தைகள் பிறக்க வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். பயணத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ராகு பகவான் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டுப் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. புனித யாத்திரைகள் சென்று வருவீர்கள். தொழில் சம்பந்தமான பயணங்கள் வெற்றியை தரும். புதிய இடங்களுக்குச் சென்று புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். ஆனால் பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வருவது மனதுக்கு மகிழ்ச்சியைத் தரும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். பயணங்கள் மூலம் லாபம் உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும். உங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு மன அமைதியைக் கொடுக்கும். உங்கள் குடும்பத்திலும் தொழில் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் ஏற்படும். நிதி விஷயங்களில் கவனமாக செயல்பட வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பானதாகவும் வெற்றிகரமானதாகவும் அமையும். உங்கள் ஆசைகள் நிறைவேறும். மகிழ்ச்சியையும் வெற்றியையும் பெறுவீர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.